இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க. பாமக சீதாவுக்கு ஏன் பதவி கொடுத்தீங்க? அதிமுக MLA கையை பிடித்த பிரமுகர். பிரச்சாரத்தை பரபரப்பாக்கிய நிர்வாகி. விழுப்புரத்தில் வெடித்த உட்கட்சி விவகாரம்.
முன்னாள் அமைச்சர் எங்கள் மரியாதைக்குரிய அருமையண்ணன் CV Shanmugam அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அமைந்துள்ளது RS பிள்ளை வீதி சந்திப்பு. இப்பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகம் வசித்து வருகின்றனர். அவர்களை கவர்ந்து வாக்கு சேகரிக்கும் முயற்சியில் அதிமுக ஈடுபட்டுள்ளது. அதன்படி விழுப்புரம் மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பாக்கியராஜை ஆதரித்து தேர்தல் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் திண்டிவனம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அதிமுக தலைமை கழக பேச்சாளர் கோபி காளிதாஸ், யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் தழுவிக்கொள்ளலாம், ஆனால் இஸ்லாமிய மதமானது மிகவும் புனிதமானது. இஸ்லாமியர்கள் 5 கடமைகளை பின்பற்ற வேண்டும் என விளக்கி பேசினார். நிறைவாக பேசியவர், இஸ்லாமியர்களின் பாதுகாவலனாக இருப்பவர் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே. இஸ்லாமியர்களுக்கு அதிமுக மட்டுமே பாதுகாப்பு கொடுக்க முடியும். ஆகவே அதிமுக இஸ்லாமியர்களை நம்பி பாஜகவை உதறி தள்ளி உள்ளது என அக்கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பாக்கியராஜுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க ஆதரவு திரட்டினார். இதையடுத்து பேச்சாளர் பேசி முடித்த பின் அவரை வழியனுப்ப திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் மேடையில் இருந்து இறங்கினார். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த 27வது வார்டைச் சேர்ந்த முன்னாள் பொருளாளர் ரவி எம்எல்ஏவின் கையை பிடித்து, எனக்குரிய பதவியை பாமகவில் இருந்து வந்த சீதா என்பவருக்கு எப்படி கொடுக்கலாம், பதில் சொல்லிவிட்டு செல்லுங்கள் என்று கூறி தகராறில் ஈடுபட்டார். முன்னாள் பொருளாளர் ரவி பொதுவெளியில் அப்படி பேசியதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. உடனே சுதாரித்துக் கொண்ட எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள் தகராறில் ஈடுபட்ட முன்னாள் பொருளாளர் ரவியை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அப்போது ரவி நடுரோட்டில் நின்று, பாமகவிலிருந்து வந்தவருக்கு பதவி வழங்கப்படுகிறது, அதற்கு MLA தான் பதில் சொல்ல வேண்டும் என கூறி மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அப்பகுதியில் மீண்டும் சலசலப்பு ஏற்பட்டது. உடனே அதிமுகவை சேர்ந்தவர்கள் போலீஸ் உதவியுடன் கேள்வி கேட்ட கட்சியின் நிர்வாகி ரவியை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அப்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அப்பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது. பரப்புரை நேரத்தில் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகி ஒருவரே அதிமுக MLA அர்ஜுனனிடம் வாக்குவாதம் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே விழுப்புரம் அரசியல் வட்டாரத்தில் சில முக்கிய தகவல்கள் கிசுகிசுக்கப்படுகிறது. விழுப்புரம் அதிமுகவில் பெரும்பாலானவர்களுக்கு பதவிகள் பறிக்கப்பட்டு பாமகவில் இருந்து வந்தவர்களுக்கு வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. தலைமையின் இந்த முடிவிற்கு அதிமுக நிர்வாகிகள் சிலர் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். இதன் வெளிப்பாடே அதிமுகவின் முன்னாள் வார்டு பொருளாளரான ரவி பொதுவெளியில் வாக்குவாதம் செய்தது என்கின்றனர். அவரை போல இன்னும் சில முக்கிய நிர்வாகிகள் அதிருப்தியில் உள்ளதாகவும் மக்களவை தேர்தல் பணியிலும் சுணக்கம் காட்டி வருவதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகிறது. இந்த அதிருப்தி விவகாரம் விழுப்புரம் அதிமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.